ஆறு படை வீடும் பாடல் நாவல் பழம் தந்து ஞான தமிழ் கேட்ட கந்தா வடிவேலா என்னப்பனே முருகா உனக்காக தமிழ் பாடல் பல பாடினேன் இருந்தாலும் இதமாக நீ கேட்க ஒரு பாடல் இப்போது நான் பாடுவேன் பாடுவேன் முருகா ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீடோடிவா மூவி இரண்டு முகம் ஜொலிக்க ஆறு இரண்டு கரங்களுடன் ஆதரவு தரவோடிவா ஈசன் மகனே எனக்காக்க காக்க இங்கே உணையின்றி வேறாரையா நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிரதம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா ஒரு தெய்வம் நீதானையா தெய்வானை வள்ளியுடன் மனம் கோலம் கொண்டு திருப்பரம் குன்றம் வாழ்கின்றவன் நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலை எடுத்து சிந்தூரில் ஆழ்கின்றவன் மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டி என கோலம் கொண்டவன் நீ தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு பாடம் சொன்னவன் காவலன நின்று பெரும் சினம் தனிந்து தனிகையிலே கண் குளிர காட்சி தந்தவன் நீ பாங்குடனே அருள் தரவே பழமுதிரும் சோளையிலே பரஞ்சோதியாய் நின்றவன் பரஞ்சோதி ஆய் நின்றவன் கருணை மனம் கமழு அந்த அருணகிரி தமிழில் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன் கிழவி அவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த குமரன் ஆதிசிவன் பிள்ளை என ஆணை முகன் தம்பி என ஞான பழமான முதல்வன் நீ பாடும் குரல் வளம் கொடுத்து பனிமலையில் வாழும் வந்த பார்வதியின் இளைய புதல்வன் தேனெடுத்து தினை வளர்க்கும் சிறகுருத்தி வள்ளி அவள் சிந்தையிலே நின்ற மன்னவா நீ நாடி வரும் பக்தர்களின் நாட்டம் அதை தனித்தருளும் ஞானகுரு அல்லவா நல்லவா ஞானகுரு நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில் பக்தி ரசம் தருகின்ற சக்தி வேலன் நீ துதிக்கின்ற கனமெல்லாம் இனிக்கின்ற இதயம் தனை அழிக்கின்ற வெற்றி அழகான அவதாரம் அழியாத புகழ் செல்வம் அன்புக்கு ஒரு தெய்வம் நீ சிறு குறை ஏதும் இல்லாமல் குளம் காத்து என்னாலும் அருள் செய்யும் பெரும் வள்ளல் நீ மலை தோறும் படை வீடு இருந்தாலும் முருகாயன் மன வீடு வந்தமர்வாய் நீ மயிலேறி விளையாடி சுவையான ஒரு பாடல் கனிவோடு தந்தருள்வாய் கனிவோடு தந்தருள்வாய் தேவைகளை பூர்த்தி செய்யும் தேன்சொறியும் மூன்று தமிழ் குமராவும் கோவிலாகும் தினம் தேடி வரும் பக்தர்களின் தெளிவான முதிர்ந்த மனம் முருகாவும் மயிலுமாகும் வேடன் கொண்டு பெரும் வேங்கை மரமாகி நின்ற வெண்ணீர் அணிந்த முருகன் நீ வாடுகின்ற உள்ள மதில் வற்றாது அருள் சேர்க்கும் வானோர்கள் போற்றும் தலைவன் நீரெடுத்த மேனியுடன் ஆரெழுத்தில் பேரெடுத்து நினைவெல்லாம் இனிக்கின்றவன் நீ ஓரெழுத்து ஆயுதமாய் ஒளிர்கின்ற வேலெடுத்து உறுதுணையாய் வருகின்றவன் எனக்கு உறுதுணையாய் வருகின்றவன் குளிர்ச்சி தரும் தென்றலிலே மகிழ்ச்சியுடன் விண்ணதிலே பறக்கும் முந்தன் சேவர் கொடியே மனத்தளர்ச்சி இன்றி தனை மறந்து மலர்ச்சியுடன் தணிகையிலே நடம் புரியும் தோகை பன்னீரில் அபிஷேகம் வெந்நீரில் அலங்காரம் அதிரூபம் கொண்ட முருகன் நீ புரியாமல் அடியேனும் பிழை நூறு செய்தாலும் பொறுத்தருளும் செல்வ குமரன் ஒய்யார மயிலேறு முன்காட்சியலிலாவும் உளி வீசும் பொய்யான என் வாழ்க்கை புவி மீது நிலையாக அருள் செய்ய வரவேனுமே நீ அருள் செய்ய வருவேனுமே இகழ்தலையும் புகழ்தலையும் ஒரு முகமாய் கருதும்படி செவி உரைத்த முத்துக்குமரன் நீ வறுமையையும் வளமையையும் சமநிலையாய் உணரும்படி மதி கொடுத்த செல்வ தடை நூறு வந்தாலும் செயல் வெற்றியாக்கி தரும் குணம் கொண்டவன் நீ வளை வீசும் அறிவுக்கு தொலைவானவானாகி மாறாது அருள் செய்வன் தீராத காதலோடு திருவடியை தொழுபவர்க்கு திரவியமே தருகின்றவன் நீ தாராள உள்ளமோடு தவக்கோலம் கோலம் கொண்டு வரும் தார்மீக பொருள் தந்தவன் தார்மீக பொருள் தந்தவன் சினம் கொண்ட என் மனதை இனம் கண்டு அருள் செய்து வளமாக வைத்த முருகன் நீ பசு தேடும் கன்றெனவே பசியோடு வந்த என்னை பறிவோடு காத்த முருகன் படியேறி கால் நடக்க காவடிகள் தோல் சுமக்க துணை எனவே வந்த முருகன் படிப்பறிவும் எழுத்தறிவும் குறைந்த என்னை உலகில் இன்று புலமை பெறச் செய்த குமரன் தோல்வி கண்டு துவலாத வெற்றி கண்டு மகிழாத மனம் கொடுத்த அன்பு முருகன் நீ தேடி வந்த பகையாவும் திசை மாறி போகச் செய்து எனையாலும் செந்தில் குமரன் எனையாளும் செந்தில் குமரன் கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கருணை என்றோ நான் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேளாவுன் அருளாலன்றோ கோடி பணம் இருந்தாலும் வேணும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே மனம் தேடி உனை திரிந்தபடி திருப்புகழை பாடும் என நாடி வந்து காத்த குருவே ஆசை எனும் தூண்டிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா மோகமேனும் தீச்சுழலில் மூழ்கிவிட இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா முழுதாக காத்த இறைவா விழுந்தவர்கள் எழுவதும் எழுந்தவர்கள் விழுவதும் முருகாவும் செய்யலன்றோ இங்கு அழுதவர்கள் சிரிப்பதும் சிரிப்பவர்கள் அழுவதும் குமராவும் தயவாளன்றோ அந்தி பகல் எப்பொழுதும் தங்கு தடையில்லாமல் உந்தன் முகம் கண்ணிலாடும் தினம் எந்த நிலை கொண்டாலும் கந்தன் துணை என்றாலே வந்த வினை மெல்ல ஓடும் பணம் பதவி தேவையில்லை பொன் பொருளும் நாடவில்லை முருகாவுணருள் போதுமே உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டம் இல்லை குமராவும் நிழல் போதுமே பணம் பதவி தேவையில்லை பொன் பொருளும் நாடவில்லை முருகாவும் அருள் போதுமே உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டம் இல்லை குமராவும் நிழல் போதுமே குமராவும் நிழல் போதுமே வெற்றி முருகனுக்கு அரோகரா